Hi friends, welcome to TNPSC maths sir. ஒருவர் ரூபாய் 2000 6% தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஒரு ஆண்டு முடிவில் ரூபாய் 1000 திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை வேண்டும்? ஃபஸ்ட்டு வந்து 2000 ரூபாய்க்கு வட்டி 6%க்கு வட்டி வாங்குறாங்க. அடுத்தது 1000 ரூபா முதல் வருஷத்தில் கொடுத்துட்றாங்க. 2 வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு 2000க்கு 6% வட்டி ஒரு வருஷத்துக்கு வந்து 120 கிடைக்கிது. அடுத்த வருஷம் வந்து 1000 ரூபா கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் 1000 ரூபா தான் இருக்குது. அப்போ 1000க்கு 6% வட்டி எவ்வளோ கிடைக்கும்? 60 ரூபா. 60 ரூபாய்க்கும் அந்த 120உம் 60ஐயும் ஆட் பண்ணால் 180 கிடைக்கும். இப்போ 1000 தான் கொடுக்கணும் அவர். இப்போ இந்த 180 ஆட் பண்ணால் 1000 ப்ளஸ் 180 வந்து 1180. இதுதான் இதோட ஆன்சர். இது வந்து நம்ம 2 வருஷம் ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து 2 into 6 into divide by 100 போடுவோம். அதை பிஎன்ஆர் ஃபார்முலா வச்சு போடுவோம். இது வந்து 1000 ரூபா கொடுத்துட்டாங்க ஒரு வருஷத்தில், அடுத்த வருஷத்துக்கு 1000 ரூபா கொடுக்கணும். அதனால் அந்த கடைசி 1000 ரூபாய்க்கு மட்டும் நம்ம வட்டி வீதத்தை கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ஃபுல் அமௌண்ட்டு கூட ஆட் பண்ண வேண்டியது தான். ஃபுல் அமௌண்ட் வந்து 1000 ரூபா கொடுத்துட்டாங்க, பேலன்ஸ் 1000 ரூபா தான் இருக்குது. அதனால் 1000 ரூபா தான் ஃபுல் அமௌண்ட்டு. இந்த கொஷின் வந்து ஈஸியாக தான் இருக்கும். எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். 25 வந்து மார்க் வாங்கிடலாம் ஈஸியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.